உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் கார்த்திகை பௌர்ணமி இந்த நாளில் இந்த பொருளை நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் போதும், வீட்டில் பணம் பல மடங்கு பெருக ஆரம்பிக்கும். எந்த பொருளை நம்ம பணம் வைக்கும் இடத்துல வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கார்த்திகை மாதம், இந்த மாதம் மிகவும் சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி இன்னுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கிறதுக்கு இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்றைக்கு நம்ம சில வழிபாடுகள், சில பரிகாரங்கள் இதெல்லாமே செய்தோம் அப்படின்னா மகத்துவமான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த கார்த்திகை பௌர்ணமி வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினாலாம் தேதி சாயந்தரம் நாலு பதினெட்டுக்கு ஆரம்பிச்சு டிசம்பர் பதினைந்தாம் தேதி சாயந்தரம் மூன்று பதிமூணு வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல நீங்க வந்து ஆஹ் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஸோ நமக்கு நாலு பதினெட்டுக்கே ஆரம்பிச்சிருது அப்படின்றதுனால நீங்க ஒரு ஆறு மணிக்கு மேல எந்த நேரத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யலாம். பௌர்ணமி தினத்தன்று அந்த முழு நிலவு வந்து பார்த்து இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யணும். இந்த பௌர்ணமி நிலவு எப்படி பிரகாசமா இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இதெல்லாமே நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக பிரகாசமாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேல முதல்ல உங்க பூஜை ரூம்ல ஒரு விளக்கு ஏத்தணும். இந்த விளக்கு வந்து உங்க குலதெய்வத்தையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து அந்த தீபத்தை நீங்க ஏத்தி வைங்க. அதுக்கப்புறமா ஒரு பச்சை கலர்ல இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து சின்னதா எடுத்துக்கோங்க. காட்டனோ பட்டு துணியோ எது உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா புதுசா ஒரு கடையில ஒரு பச்சை கலர் துணி வந்து வாங்கிக்கோங்க. இதுல இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வைக்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை அதுல போடணும். அது கூடவே மூணு ஒரு ரூபாய் நாணயம், ஒரு vasambu, மூன்று கிராம்பு, இது எல்லாத்தையுமே அதுல வந்து போட்டுக்கோங்க. பச்சரிசி, மூன்று ஒரு ரூபாய் நாணயம், vasambu, கிராம்பு, இது எல்லாத்தையுமே அதுல வந்து போட்டுட்டு இதை எடுத்துட்டு உங்க வீட்டுல நிலவை நீங்க எந்த இடத்துல உங்களுக்கு வெளிச்சம் படுமோ, சந்திரனுடைய ஒளி எந்த இடத்துல படுமோ அந்த இடத்துக்கு போய் நின்னுக்கோங்க. அது பால்கனியோ மொட்டை மாடியோ இல்ல வீட்டு வாசலோ எதுவோ அங்க போய் அந்த ரெண்டு கைகளுக்கும் உள்ளங்கைக்கு நடுவுல நீங்க வந்து வச்சுக்கிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், வாழ்க்கையில நீங்க வந்து நல்ல ஒரு இடத்துக்கு போகணும், வெற்றி கிடைக்கணும், உயர்வு அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க வந்து சொல்லிட்டே இருங்க.
சொல்லி முடிச்சுட்டு அந்த பொருட்கள் எல்லாமே சந்திரனுடைய அருள் உங்களுக்கு பெற்றதாக இருக்கும். அதை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து ஒரு பச்சை கலர் நூல்ல நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. இதை வந்து உங்க பீரோல பணம் வைப்பீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல சந்திரனையும் உங்க குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை நீங்க வந்து வச்சிடுங்க. இதை வந்து ஒரு மாசத்துக்கு அந்த இடத்துல இருந்து எடுக்காதீங்க. ஒரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது அடுத்த பௌர்ணமிக்கு நீங்க எடுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அப்ப நீங்க எடுத்துட்டு அதுல இருக்கக்கூடிய அந்த அரிசிய ஏதாவது பறவைகளுக்கு போட்டுருங்க. மத்தபடி அதுல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே அப்படியே வச்சுட்டு அது கூட மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி போட்டு நீங்க வந்து சந்திரன் கிட்ட காட்டிட்டு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இதே மாதிரி பீரோல வச்சுட்டே நீங்க வர வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் அப்படியே அந்த குறைஞ்சு அந்த நிலவுடைய வெளிச்சம் எப்படி வந்து பிரகாசமாக இருக்கும், அதே மாதிரி உங்க வாழ்க்கை அந்த இருள் அப்படின்றது மெல்ல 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 விலகி பிரகாசம் அப்படின்றது உங்க வாழ்க்கையில ஒளிர ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.